வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியை, அதாவது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய செய்திகளை ஒவ்வொன்றாக சொல்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடும் பொழுது இறைவனை வேண்டி அவரிடம் வணங்கிக் கொள்ள வேண்டுமா, அல்லது நமது கிரகங்களிலே இல்லங்களிலே கேக் வெட்டி, அதாவது அதை வெட்டி பிறந்த நாளை கொண்டாடுவது நல்லதா? இதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பிறந்த நாளையும் தங்களது குழந்தைகளுடைய பிறந்த நாளையும் இதன் பிரகாரம் கொண்டாடி தாங்கள் அனைவரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் நாம் அனைவருமே இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள். அவரவர்கள் பிறந்த அந்த தினத்திலே நொடியில் எந்த நட்சத்திரம் இருக்கின்றதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம், அதில் தான் கொண்டாட வேண்டும் என்று பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். அதிலே அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் சொல்லியிருக்கின்றோம். அதே பிரகாரம் ஆங்கில தேதி தமிழ் தேதியிலே கொண்டாடினால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பதையும் முதல் பதிவிலே சொல்லிவிட்டோம். இன்றைய தினம் நமது பிறந்தநாளை ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடும் பொழுது அது நமக்காக இருக்கட்டும், அல்லது நமது குழந்தைகளுக்காக இருக்கட்டும், நமது மனைவிக்காக இருக்கட்டும், நமது தாயார் தகப்பனாருக்காக இருக்கட்டும், யாருக்காக இருக்கட்டும், அனைவருக்குமே முதலாவதாக நமது ஹிருதயத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய இறைவன் அவருக்குத்தான் நாம் முதன் முதலாக அவரிடம் சென்று அவருக்கு அர்ச்சனை செய்து நாம் வணங்க வேண்டும். காரணம் என்னவென்றால், அந்த இறைவனிடம் நாம் அர்ச்சனை செய்து வணங்கிக் கொள்ளும் பொழுது நாம் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் வணங்கிக் கொள்கின்றோமோ அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சரி, இறைவனுக்கு எப்பொழுது போய் பண்ண வேண்டும்? கார்த்தாலையா சாயந்தரமா? காலை வேளையில் சென்றுதான் இறைவனுக்கு இந்த விஷயங்களை செய்ய வேண்டும். மற்ற நேரங்களில் சாயரட்சையில் சூரிய பகவான் அஸ்தமனமாகி விடுவார். ஆகவே அதன் பிறகு செய்வது என்பது ஒரு 25% தான் நமக்கு பலன் கிடைக்கும். அவ்வளவுதான். காலையில் செய்தீர்களேயானால் 100% பலன் கிடைக்கும். இந்த ஜென்ம நட்சத்திரமானது ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த தமிழ் மாதத்தில் 30 நாட்கள் என்று இருந்து இருக்குமேயானால் முதல் 3 நாட்களுக்கு அந்த நட்சத்திரம் இருக்கும். அது மீண்டும் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் வரும் கடைசி 3 நாட்கள். அப்போது ஒரு தமிழ் மாதத்தில் 2 நட்சத்திரங்கள் வந்தால் இரண்டாவது நட்சத்திரத்தில் தான் நாம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். முதல் நட்சத்திரத்தில் கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. நாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம் இப்போது? குழந்தைகள் ஆசைப்படுறது அப்படின்னுட்டு கேக் வெட்டி கொண்டாடுறோம். அதில் பேரை எழுதி அதனுடைய வயசையும் எழுதி கேக் வெட்டி பிரம்மாண்டமாக கொண்டாடுறோம். அந்த கேக்கு வெட்டி கொண்டாடுறதுனால என்ன பலன்? அதாவது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதுன்னா, கேக் வெட்டியெல்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு அந்த மாதிரிலாம் சொல்லலை. அவள் என்ன சொல்லியிருக்கான்னா, ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த நாளை கொண்டாடினால் உங்களுக்கு கிடைக்கும் பலன் என்ன, மற்ற விஷயங்களில் நமது பிறந்த நாளை நமது சௌகரியத்துக்காக கொண்டாடக்கூடாது அப்படின்ட்டு பொதுவாக தான் போட்டிருக்காளே தவிர இதெல்லாம் சொல்ல. அப்போது நம்ம கேக்கு வெட்டி கொண்டாடுறோம். இந்த கேக் வெட்டி கொண்டாடுறதுனால என்ன ஆகுது தெரியுமா? நமது குழந்தைகளுடைய வயதை எழுதுகிறோம், குழந்தையினுடைய பெயரை எழுதுகிறோம், அதை தானே வெட்டுகிறோம். வெட்டலாமா? இதை தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், நமது ஆயுள் பலமானது கம்மியாகதான். அந்த மாதிரி கேக் வெட்டி கொண்டாடும் பொழுது நம்மளுடைய ஆயுள் பலமானது கம்மியாகின்றது. இரண்டாவது, உடல் நலத்திற்கு கேடு, உடல் உபாதைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு கேக் வாங்கி கொடுங்க, அது தப்பே கிடையாது. தாராளமாக பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுங்க, அதெல்லாம் செய்யலாம். குழந்தைகளுக்கு கேட்கறது வாங்கி கொடுங்க. ஆனால் கேக்கு வெட்டித்தான் கொண்டாடணும் அப்படிங்கிறது மிக மிக தவறு. அது எல்லாருமே அப்படி தான் பண்ணணும். கேக் வெட்டக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய இந்த தினம் ஒரு தகவல் பதிவினை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். சுபம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.